பாட்டுக்காரன் நிப்பாட்ட சொல்லுங்க, ஃபோன் பண்ணி. யார் அவன் பாட்டு போட்டுருக்கான்? அன்பு தந்தை இறைவா, இது அந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகின்றோம். நாங்கள் எடுக்கிற இந்த முயற்சியை நீர் நிறைவாக ஆசீர்வதித்து சிறப்பாக வழிநடத்தி காத்தருள்வீராக. இங்கே புதுப்பிக்கவிருக்கின்ற இந்த கபியை நீர் நிறைவாக ஆசீர்வதித்து உமது காரியமாக இதை மாற்றித்தாரும். எனவே இன்று நாங்கள் கால் கோள் விழாவிலே பங்கேற்கின்ற இந்த வேளையிலே இதற்கு நடப்படுகின்ற இந்த கற்களை நீர் நிறைவாக ஆசீர்வதித்து உம்முடைய அருட்கர ஆசீர் இதன் மீது நிறைவாக இருக்க அருள் பொழிந்து அருள்வீராக. எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
நல்ல தூக்கு கையில.
வாங்க, ஒருத்தரா ஒரு கண்டந்து போடுங்க, பெண்ணு போடுங்க. ஒவ்வொரு ஆளா ஒண்ணு ஒண்ணா வைங்க.
எல்லாத்தையும் கொடுங்க.
கொடுங்க, ஒவ்வொருத்தரா கொடுத்துருங்க. சில போட்டாச்சுன்னா கொடுங்க.
எல்லாம் பூலாம் போடு. எல்லாம் கலெக்ஷன் கூட ஊற்றிடும். ஆமாம், கொண்டு வந்தாலும் கலக்கல தண்ணி தண்ணி ஊற்றல.
தண்ணி தண்ணி
இந்த மஞ்சள் எல்லாத்தையுமே.
உள்ள உள்ள மேலே ஏறு, மேலே ஏறு, ஏறு ஏறு.
பார்த்து பார்த்து வாங்கி வச்சுக்கீங்களே. கை தொடக்கி கேட்டேன். அடிக்க ஹேங்கர்ச்சிப் தே.
அப்ப இங்க தண்ணி குடிங்க. பிடிங்க.
ஏ, அந்தோணி வந்துட்டான், அந்தோணி வந்துட்டான். அந்தோணி தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்தோணி, அந்தோணி இங்க. அந்தோணி ஃபோக்கஸ் பண்ணி.
கையால அந்தோணி எங்களை
என்ன
அவன் மிளகு வந்திருக்கான் பாரு.
சந்தனத்தை பூசிட்டு நிக்காவ.
அது உங்களுக்காக. ஏய், எதை அதுல ஏய் எதான் பாரு.
ஏய், கையால வேண்டாமா?
கையால ஒரு கூட சினிமா வரும்.
அப்ப
இருக்கணும். அதை சுத்தி நம்ம வேணாலும் பண்ணிடலாம்.